அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road PVR food street மிக மிக அருகில் இந்த super individual house for sale. 1200 square feet இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் மற்றும் கார் பார்க்கிங். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன் ரெடி டு ஆக்குபை. மொத்தம் 2 வீடுகள் உள்ளன. வெஸ்ட் ஃபேஸிங், 20 அடி ரோடு, CMDA approval ப்ராப்பராக உள்ளது. விலை 1,60,00,000 ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள். வாங்க இந்த சூப்பர் 2 தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் 40 அடி ரோட்டில், 40 அடி ரோட்டிற்கு மிக அருகில் நாம் இருக்கின்றோம் மற்றும் PVR food ஸ்ட்ரீட்டிற்கும் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இரண்டு தனி வீடுகள் விற்பனை. இந்த இரண்டு தனி வீடுகள் விற்பனை. 1200 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் இந்த வீடு. நல்ல பெரிய கார் பார்க்கிங். வாடிக்கையாளர்களே, ஒரு இனோவா கார் நிப்பாட்டலாம் மற்றும் பைக் பார்க்கிங் 4-5 பைக் பார்க்கிங் பண்ணலாம். அந்த அளவுக்கு பெரிய பார்க்கிங் வசதி. இங்கெல்லாம் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. டோர் சூப்பரான டோர் போடப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான டோர் போடப்பட்டுள்ளது. Full teak wood, 3 phase power. Hall. வாடிக்கையாளர்களே, ஹால் மிக பெரிய ஹால்.
ஃபஸ்ட்டு பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம் மிக பெரிதாக இருக்கின்றது. With attach bathroom. Tiles எல்லாம் அப் டு சீலிங் வரை ஒட்டப்பட்டுள்ளது. டோர் சூப்பர் மாடல் டோர் போடப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களை வெளிச்சத்திற்காக ஓடிஎஸ் பாருங்கள். செகண்ட் ஃப்ளோரில் டைரக்டாக வெளிச்சத்தை ஸ்பேஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஹாலுக்கு ஒரு விண்டோ ப்ளஸ் இங்கே ஒரு டோர். கிச்சன்லேயும் டைல்ஸ் சீலிங் வரை ஒட்டப்பட்டுள்ளது. இங்கே பிளாக் கிரனைட் டாப், சிங்கு ஷிங்க். வாடிக்கையாளர் கிரில் எல்லாம் ஜன்னலுக்கு உண்டான கிரில், சேஃப்டி கிரில் உள்ளது. ஃபிட் பண்ணி தரப்படும். பெட்ரூம், இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம். இதுக்கும் வித் அட்டாச் பாத்ரூம். ப்ளஸ் இதுக்கு ஒரு பின்னாடி சர்வீஸ் ஏரியாவாக உள்ளது. பேசேஜ் உள்ளது. 2 அடி 2.5 அடி வரை பேசேஜ் உள்ளது. வெளிச்சத்திற்காக விடப்பட்டுள்ளது.
இங்கே ஒரு டோர் ப்ளஸ் சேஃப்டி கிரில் இரண்டுமே கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஒரு ஜன்னலும் உள்ளது. தற்சமயம் லாக் செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, வீடு முழுவதும் ஹாலில் ஃபால் சீலிங் மற்றும் அனைத்து பெட்ரூம்களில் உங்களுக்கு வுட் ஒர்க் செய்யப்பட்டு தரப்படும். மாடல் கிச்சனும் செய்து தரப்படும். வுட் ஒர்க் மற்றும் மாடல் கிச்சன் செய்து தரப்படும். அடிக்க விண்டோவில் அடிஷனலாக வெளிச்சத்திற்காக இங்கே ஒரு சைடு ஓப்பனும் உள்ளது. வாங்க First Floor செல்கின்றோம். இங்கும் வெளிச்சத்திற்காக பெரிய விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிச்சத்திற்காக பெரிய விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹேண்டில் மற்றும் மார்பிள் பதிக்கப்பட்டுள்ளது. ஸ்டெப்ஸிற்கெல்லாம் மார்பிள் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு 3 பெட்ரூம் ஹால் கிச்சன். இது கிரவுண்ட் ஃப்ளோர் உள்ள மாதிரி 2 பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம் மற்றும் செப்பரேட்டாக உள்ளது. அட்டாச் பாத்ரூம் டைல்ஸ்லாம் இங்கும் சூப்பராக ஒட்டப்பட்டுள்ளது. அதுவும் டோரும் பாருங்கள், பாத்ரூம் டோரை பாருங்கள். ஒரு பால்கனி, சூப்பர் கண்ணாடி டிசைன் பால்கனி கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு வாஷிங் மிஷினுக்கு பாயிண்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. இது First Floor இல் உள்ள ஒரு ஃபர்ஸ்ட் பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, ஹால், ஹால் மற்றும் kitchen, bedroom, attach bathroom, super door. இதுவும் சூப்பர் டோர். கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் காமிச்ச மாதிரி இங்குதான் வெளிச்சத்திற்காக பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ள இடம். கீழே பார்த்தது போல் இங்கு இந்த இடத்தில் எந்த வீடும் வராது, எந்த இடைஞ்சலும் இல்லாது இந்த வெளிச்சம் எப்பொழுதுமே இருக்கும். இந்த First Floor இல் உள்ள மூணாவது பெட்ரூம் இதுவும் பெரிதாக உள்ளது. இன்னும் ஒரு கோட் பெயிண்ட் பண்ணி தரப்படும் மற்றும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அனைத்தும் ஃபிட்டிங்ஸ் செய்யப்படும். ஃபால் சீலிங், ஹாலில் ஃபால் சீலிங், மற்ற பெட்ரூம் கிச்சன்லாம் மாடல் கிச்சன் கபோர்டிற்கு செய்து தரப்படும். இங்கும் சேஃப்டி கிரில் இங்கு கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர் டெரஸ் வந்து விட்டோம். டெரஸை பாருங்கள்.
கூல் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. சுற்றிலும் உள்ள வீடுகள். வாடிக்கையாளர்கள் 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த தனி வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 BHK, First Floor இல் 3 BHK, பெரிய car parking, west facing, proper CMDA approval. வாடிக்கையாளர்களே, மிகப்பெரிய வீடு. மிக விரைவாக வந்து இந்த சூப்பர் வீட்டை வாங்கி செல்லுங்கள். மொத்தம் ஒரு வீடு இல்லை, இரண்டு வீடு உள்ளது. இது ஒரு வீடு, மற்றொன்று இது ஒரு வீடு, ரெண்டு வீடு உள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.